வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கிரிக்கெட் காணொலி. தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான Twenty20 தொடர் நிறைவடைந்த பிறகு அதை பற்றி முழுமையான பதிவு ஒன்றை தருவதாக சொல்லியிருந்தேன். அந்த விரிவான பதிவு இது உங்களுக்காக. இலங்கை அணிக்கு மீண்டும் ஒரு வெள்ளை அடிப்பு. 3-0 என்று இலங்கை அணி White wash செய்யப்பட்டிருக்கின்றது தென்னாப்பிரிக்காவினால். ஒரு நாள் தொடரிலும் 5-0, இப்பொழுது Twenty20 தொடரிலும் 3-0. லசித் மாலிங்கவின் தலைமை பதவி பறிபோக போகிறது என்பது உறுதி. இது மட்டுமல்லாமல் இலங்கையின் ஏராளமானோரின் இடங்கள் காணாமல் போகின்றன. முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால், இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் என்னவானார்கள்? துடுப்போடு ஆடுகளம் வருகின்ற அவர்கள் யாருமே துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்கவில்லை. யாருமே என்று ஒட்டுமொத்தமாக சொல்வது மிக பொருத்தமானது. பந்து வீச்சாளராக அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டு 8ஆம் இலக்கத்தில் சகோதர வீரராக ஓரளவு துடுப்படுத்த ஆடுவார் என்று கருதப்பட்ட Isuru Udana ஒரு நாள் போட்டிகளிலும் ஓரளவுக்காவது சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். இந்த Twenty20 தொடரிலும் இலங்கை சார்பாக நாயகன் என்ற விருது வழங்கப்பட்டது அவருக்கு தான். பந்து வீச்சாளர்களில் Lasith Malinga மட்டுமே ஓரளவு தப்பி பிழைத்துக் கொண்டார். இலங்கை அணி மிக மோசமான பெறுபேறுகளை காட்டியிருக்கின்றது. தொடர்ச்சியான தோல்விகள். பயிற்றுவிப்பாளர் சந்திகா அத்துருசிங்க இலங்கைக்கு மீண்டும் அழைக்கப்பட்டு Twenty20 தொடருக்காக ஸ்டீவ் ரிக்சன் அனுப்பப்பட்டார். முதல் போட்டியில் பரவாயில்லை, இலங்கை அணி மிக போராடி இருந்தது. வெற்றி பெறக்கூடிய போட்டி ஒன்று. இறுதியாக டிக்வெல்ல வீசிய பந்து ஸ்டம்பினால் படாதன் காரணமாக சூப்பர் ஓவருக்கு சென்று தென்னாப்பிரிக்க அணி வெற்றி கிட்டியது. அந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா தன்னுடைய முழுமையான அணியை ஈடுபடுத்தியிருந்தது. இரண்டாவது மூன்றாவது போட்டிகளை பொறுத்தவரையில் du Plessis, de Kock, Dale Steyn போன்ற வீரர்கள் யாரும் இல்லை. அவர்களில் 3 பேருமே புறப்பட்டு IPL-க்கு வந்துவிட்டார்கள். தென்னாப்பிரிக்கா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய அடுத்த கட்ட வீரர்களுக்கான வாய்ப்பை வழங்கி அவர்களது இடங்களை உறுதிப்படுத்த பார்த்தது. அவர்கள் அத்தனை பேரும் பாஸ் மார்க் வாங்கி சித்தி அடைந்திருக்கிறார்கள். உலகக்கிண்ண அணிகளுக்குள் தங்களுக்கான இடம் வழங்கப்பட வேண்டும் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். ஆனால் இலங்கையின் பரிதாபகரமான நிலையை பாருங்கள். எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டனவோ அவர்கள் யாருமே அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அவிஷ்க பெர்னாண்டோ, அகில தனஞ்சயவை நாங்கள் இங்கே சொல்லலாம். இதுபோல இன்னொருவர் ஆஞ்சலோ பெர்ரா, இவர்கள் யாரும் தங்களுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை. ஆனால் அசித்த பெர்னாண்டோ, அதுபோல சதீர சமர விக்ரம் ஆகியோருக்கு சரியான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்றே சொல்லலாம். ஓரளவுக்கு இதிலேயும் தப்பி பிழைத்துக் கொண்டவராக நாங்கள் சொல்லக்கூடியவர் ஜெஃப்ரி வேண்டசை. அவரது இடம் கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அடிக்கடி சொல்லியிருந்தோம். அவரது ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் அவரது குழப்படிகாரத்தனங்களும் தான் இத்தனை காலமாக அவரை அணிக்குள்ளே மீண்டும் வரவிடாமல் தடுத்துக் கொண்டிருந்தனர் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. இலங்கை அணிக்கு என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்த்தால், இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் தங்களது கடமையை அறிந்து சரியான முறையில் செயற்படுவதாக இல்லை. இலங்கையின் பந்து வீச்சாளர்களும் சிறப்பான முறையில் பந்து வீசவில்லை. இத்தனை காலமும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பரவாயில்லாமல் இருந்த இலங்கையின் Twenty20 போட்டிகளின் அதாவது போட்டி வெற்றி தோல்வி நிலைகள் இம்முறை மிக மோசமடைந்திருக்கின்றன. இப்போது இலங்கையின் நிலையை பொறுத்தவரையில் 13 போட்டிகளில் 5 வெற்றிகள் 7 தோல்விகள். இந்த 3 தோல்விகள் தான் இலங்கையின் நிலையை மிக மோசமாக மாற்றி அமைத்திருக்கின்றன. இந்த தொடரை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், மூன்றாவது போட்டி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது என்று சொல்லி ஸ்கோர் விவரங்களை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அவ்வளவு தூரம் இலங்கை மிக மோசமாக ஆடியிருந்தது உங்களுக்கு எல்லாம் தெரிந்ததே. இலங்கையின் நிலையை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் இலங்கை அணி ஆடிய விதம் எல்லோருக்கும் மிகுந்த கவலை அளித்திருக்கும் என்பது உறுதி.
டிக்வெல்ல 2 போட்டிகள் தவறவிட்டதை மூன்றாவது போட்டியில் ஓரளவு பரவாயில்லாமல் ஆடியிருந்தார். ஆனாலும் அவரது நிலையை பொறுத்தவரையில் தேவையற்ற ஆட்ட பிரயோகங்களுக்கு சென்றுதான் அவர் ஆட்டமிழந்திருந்தார். Isuru Udana மட்டும்தான் இலங்கை சார்பாக 2 போட்டிகளிலும், அதாவது முதல் போட்டியை தவிர அடுத்த 2 போட்டிகளிலும் சிறப்பாக ஆடியிருந்தார். தென்னாப்பிரிக்கா சார்பாக வாய்ப்பு கிடைப்போரெல்லாம் அடித்து நொறுக்கி இருந்தார்கள். அதாவது மூன்றாவது போட்டியில் முதல் போட்டி, இரண்டாவது போட்டியில் சிறப்பாட்டக்காரராக தெரிவு செய்யப்பட்ட வான்டே டசனை ஓய்வு வழங்கி இவர்கள் மூன்றாம் இலக்கத்தில் அனுப்பியிருந்தார்கள். பந்து வீசக்கூடிய ஒரு சகோதர வீரரான டுவைன் பிரிட்டோரியஸ் அவருக்கான உலக கிண்ணத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு அனுப்பிய போது அவர் சொன்ன விடயம் முக்கியமாக தான் இந்த போட்டியை ஒரு நாள் போட்டியாகவே பயன்படுத்திக் கொண்டதாக. ஆனால் அவர் அடித்து நொறுக்கியது Twenty20 சர்வதேச போட்டி போலத்தான். 42 பந்துகளில் வெளுத்து விளாசியிருந்தார். 3 சிக்சரில் 7 4 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காமல் 77. ரீசா ஹென்ரிக்ஸ் ஒரு நாள் போட்டிகளிலும் டெஸ்ட் போட்டிகளிலும் தொடர்ந்து சொதப்பிக் கொண்டவர், அதாவது ஒரு நாள் போட்டிகள் டெஸ்ட் போட்டிகள் அவர் ஆடவில்லை, ஒரு நாள் போட்டிகளில் தொடர்ந்து சொதப்பிக் கொண்டவர் Twenty20 போட்டிகள் இரண்டாவது மூன்றாவது போட்டிகளில் வெளுத்து நொறுக்கி இப்பொழுது உலகக்கிண்ண 15 பேர் கொண்ட அணியில் தனக்கு இடம் இருக்கிறதா என்று சொல்லி கேட்டிருக்கிறார். இந்த இரண்டாவது மூன்றாவது போட்டியிலும் 66 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இரண்டாவது போட்டியிலும் வெளுத்து நொறுக்கி இருந்தார் அவர் வான்டே டாசனோடு சேர்ந்து இணைப்பாட்டம் புரிந்து. இலங்கையின் பந்து வீச்சாளர்கள் மூன்றாவது போட்டியில் யாருமே சோபிக்கவில்லை. இரண்டாவது போட்டியிலாவது Lasith Malinga கொஞ்சம் செய்து காட்டியிருந்தார். இரண்டாவது போட்டிக்கு பிறகு மூன்றாவது போட்டியை பொறுத்தவரையில் ஓரளவு சிறப்பாக அணிக்குள்ளே அழைக்கப்பட்ட சுரங்க லக்மால் பந்து வீசியிருந்தார். ஆனால் இலங்கையின் களத்தடுப்பு மோசம், அதுபோல துடுப்பாட்டம் படுமோசமாக இருந்தது. இந்த பெறுபர்களை நாங்கள் வைத்துக் கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த தொடரில் அதிகூடிய ஓட்டங்கள் 3 போட்டிகளில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் ரீசா ஹென்ரிக்ஸ் 139 ஓட்டங்கள். இரண்டாவது போட்டியில் தன்னுடைய 77 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதன் மூலமாக மிக 84 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக் கொண்டதன் மூலமாக Isuru Udana தான் இலங்கை சார்பாக கூடுதலான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர். ஹென்ரிக்ஸ்க்கு அடுத்தபடியாக இவர்தான் கூடுதலான ஓட்டங்கள் 132 ஓட்டங்களை எடுத்திருந்தார். மிகச் சிறப்பான 171 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டோடு. வான்டேடாசன் 98 ஓட்டங்கள், பிரிட்டோரியஸ் 77, டுமினி 76. இலங்கை சார்பாக அடுத்து கூடுதலான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் இறுதியாக இருந்த மூன்றாவது போட்டியில் பெற்றுக்கொண்ட 36 ஓட்டங்களோடு நிரோஷ் டிக்வெல்ல மொத்தமாக அவர் 58 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்களை பாருங்கள். தேசர பெர்ரா 49, கமிந்து மெண்டிஸ் 42, அஞ்சலோ பெர்ரா 42, தனஞ்சய டி சில்வா 32. அதுபோல ஏனைய துடுப்பாட்ட வீரர்கள் அவிஷ்க பெர்னாண்டோ 3 இன்னிங்ஸில் 17 ஓட்டங்கள் என்றுதான் ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். குசல் மெண்டிஸ் 2 இன்னிங்ஸ் 4 ஓட்டங்கள். மூன்றாவது போட்டியில் அவர் அணியில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை. இப்போது இலங்கை அணி இந்த Twenty20 தொடரில் மட்டுமல்லாமல் உலகக்கிண்ணம் செல்லும் போதும் இருக்கின்ற முக்கியமான கேள்வி, யார் துடுப்பாட்ட வீரர்கள், எந்த நிலையில் இவர்களை நம்பி ஆடவிடலாம் என்று சொல்லி நம்பிக்கை இனமாக ஆடுகின்றார்கள். அதுபோல் ஆட்டம் இழந்து செல்லும் போதும் அவர்களது முகத்தில் கொஞ்சமும் கவலை இருப்பதாக இல்லை. இலங்கையின் முன்னே அணிகளை எடுத்து பார்த்தபோது அந்த போராட்ட குணம் ஒன்று இருந்தது. தோற்கும் நேரத்திலும் கடுமையாக போராடி தோற்பார்கள், வெற்றி பெறுவதற்கு கடைசி வரை முயல்வார்கள். ஆனால் இந்த அணியிடம் அது இல்லை. பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையிலும் இந்த தொடரை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க வீரர்களில் ஃபெலக்குவாயோ 7 விக்கெட்டுகள், மோரிஸ் 3, ஸ்டெயின் 2 போட்டிகளில் 3 விக்கெட்டுகள், அதுபோல Lasith Malinga 3 விக்கெட்டுகள். இலங்கையின் ஏனைய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் வெண்டசை 2, அகில தனஞ்சய் 2, தனஞ்சய டி சில்வா 1 என்றுதான் விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார்கள். இசுரு உதான தொடரில் ஒரே ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். ஆனால் அவரது பந்து வீச்சு இந்த தொடரில் ஈடுபடவே இல்லை. எனவே அவரை பந்து வீச்சாளராக கருதி இந்த தொடரில் அடுத்த வரும் தொடர்களில் அணிகள் சேர்த்துக் கொள்வது என்பது உண்மையில் ஒரு கஷ்டமான விடயம். ஆனால் துடுப்பாட்டத்தின் மூலமாக இலங்கை அணிக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கும் விதத்தில் 8ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்தாடக்கூடிய ஒரு வீரர் கிடைத்திருக்கின்றார். ஆனால் தனது பந்து வீச்சை அவர் தொடர்ந்து மெருகேற்ற வேண்டும். Lasith Malinga ஒவ்வொரு போட்டியின் தோல்விக்கு பிறகும் பரிசளிப்பு நிகழ்வின் போது குறிப்பிடுகின்றார், துடுப்பாட்ட வீரர்கள் தங்களை உணர்ந்து துடுப்படுத்தாட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் யாரும் உணர்வதாக இல்லை. இந்த மனநிலை எப்படி இலங்கையின் தேர்வாளர்களும் இலங்கை பயிற்றுவிப்பு முகாமும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் முக்கியமான அதிகாரிகளும் மாற்றி அமைக்கப் போகின்றார்கள், இல்லாவிட்டால் அடுத்து பொறுப்பெடுக்கப் போகும் தலைவரும் மாற்றி அமைக்கப் போகின்றார்கள் என்ற கேள்விதான் கவலைக்குரியது. ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் அணியின் 11 வரும் சோபித்தால் தான் அணிகளை உலக கிண்ணத்தை வெற்றி கொள்ள முடியும், வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது உறுதி. அது இலங்கை அணிக்கு இப்போதைக்கு வாய்ப்பில்லாத விடயமாகவே தெரிகின்றது. இந்த மனோநிலையை மாற்றுவதன் மூலமாக தான் இலங்கை அணி ஏதாவது சாதிக்கலாம். இலங்கையின் துடுப்பாட்ட வரிசை மிக மெல்லியதாக தெரிகின்றது. ஆரம்ப விக்கெட்டுகள் எந்த ஒரு போட்டியிலும் 20 ஓட்டங்களை தாண்டவில்லை இணைப்பாட்டங்களில். ஒரு நாள் போட்டிகளிலிருந்து இந்த Twenty20 தொடர் வரைக்கும் நிரோஷன் டிக்வெல்லவின் இடம் இப்பொழுது கேள்விக்குரிய இடமாக மாறியிருக்கின்றது. அப்படியாக இருந்தால் யார் விக்கெட் காப்பாளர், யார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்? தனுஷ் குணத்திலக இருக்கின்றார் ஒரு பக்கம், இது போல மறுபக்கம் இனி வரக்கூடிய வீரர்களாக குசல் ஜனித் பெரேராவை நாங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். இன்னும் வேறு யாரை அணிக்குள்ளே கொண்டு வருவது என்பது குறித்து இலங்கை யோசிக்க வேண்டும். இதற்காக தான் திமுத் கருணாரத்னவை கொண்டு வரப்போகின்றார்களா என்ற கேள்வியும் எழுகின்றது. இலங்கையின் பந்து வீச்சும் அவ்வளவு பெரிதாக சோபித்ததாக தெரியவில்லை. யார் முக்கியமான முதல் தெரிவாக இருக்க போகின்றார்கள் உலக கிண்ண போட்டிகளை நோக்கி இனி துடுப்பாட்ட வீரர்கள் என்ற கேள்வி எழுகின்றது. ஒரு காலத்தில் இலங்கை அணி ஒரு நாள் போட்டிகளில் தோற்றாலும் Twenty20யில் மிகச் சிறப்பாக செய்து தரப்படுத்தல் முதலாம் இடத்தில் இருந்த ஒரு காலம் இருந்தது. இம்முறை அதுவும் கைவிட்டு போயிருக்கின்றது. இந்த ஒயிட் வாஷ்கள் இரண்டும் இலங்கை அணிக்கு சொல்வது, இலங்கையின் பயிற்றுவிப்பாளரை மாற்றினால் என்ன, இலங்கை அணியில் சடதியாக மாற்றங்களை கொண்டு வந்தார் என்ன, தலைவராக யாரை கொண்டு வந்து நிறுத்தினால் என்ன, துடுப்பாட்டம் சோபிக்கும் வரை இலங்கையின் அணி ஒட்டுமொத்தமாக சரியான முறையில் செயற்படும் வரை வெல்ல முடியாது என்பதை. இந்த முதல் போட்டியில் இலங்கை அணி மிக நெருக்கமாக கொண்டு வந்து சூப்பர் ஓவரில் மயிரிழையில் தோற்று போனது பல பேருக்கும் கவலை தந்தது. அதன் மூலமாகவாவது இலங்கை கொஞ்சம் உறுதியை பெற்றுக்கொள்ளும், அடுத்த 2 போட்டிகளில் சிறப்பாக விளையாடும் என்று பார்த்தால் இல்லை, ஏமாற்றி இருக்கின்றார்கள். எனவே இப்போது எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு நம்பிக்கை, பெரிதாக நம்பிக்கை இல்லை தான், உலகக்கிண்ண போட்டியில் இலங்கை அணி என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி எழுகின்றது. மழை காரணமாக கூட நேற்றைய போட்டியில், அதாவது மூன்றாவது Twenty20 சர்வதேச போட்டியில் இலங்கை அணியை காப்பாற்ற முடியவில்லை. Isuru Udana இருக்கும் வரை இலங்கை அணிக்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் இருந்தன என்றுதான் எல்லோரும் நம்பியிருந்தோம். ஆனால் அவரை மட்டும் நம்பி உலகக்கிண்ண போட்டிகளுக்கு நாங்கள் செல்ல முடியாது என்பது மிக தெளிவான உண்மை. இலங்கை அணி எப்படிப்பட்ட அணியை உருவாக்கப் போகிறது என்ற கேள்வியும் அந்த நம்பிக்கை என்று நான் சொன்ன விடயம் வருகின்ற ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இடம்பெறப் போகின்ற 4 மாகாண அணிகளின் மத்தியில் இடம்பெறுகின்ற போட்டிகளின் அடிப்படையில் இலங்கையின் 15 தெரிவு செய்யப்படுவது. ஆனால் இப்போது தேர்வாளர்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் இருக்கின்ற சிக்கல், அந்த போட்டிகளை மட்டும் வைத்துக் கொண்டு புதிய வீரர்களை மட்டும் உள்வாங்கி ஒரு உலகக்கிண்ண அணியை சடுதியாக ஒரு மாதம் 1.5 மாதங்களில் கட்டி எழுப்ப முடியுமா என்று.
இல்லாவிட்டால் மூத்த வீரர்கள் சில பேர் நம்பிக்கை வைத்து இல்லை, இவர்கள் இம்முறை தடுமாறினாலும் உலகக்கிண்ண போட்டிகள் ஃபோமுக்கு திரும்புவார்கள் என்ற நம்பிக்கையோடு இலங்கை அணியால் கொண்டு செல்ல முடியுமா என்ற கேள்வியும் எழுகின்றது. இலங்கை அணி மிக மோசமான நிலை. நல்ல காலம் உலகக்கிண்ண போட்டிகள் இம்முறை 10 அணிகள் மாத்திரமே இருக்கின்றன. எனவே 10வது இடத்திலாவது இலங்கை அணி தப்பித்துக் கொள்ள முடியும். ஆப்கானிஸ்தானிடம் இலங்கை அணி வெல்லப்போவதும் பங்களாதேஷிடம் வெல்லப்போவதும் கூட இப்போது சந்தேகத்துக்கிடமாக மாறியிருக்கின்றது. பார்க்கலாம், தொடர்ந்தும் அவதானிப்போம். இலங்கை அணியின் தொடர்ந்து வருகின்ற காலங்களில் இலங்கை அணியின் வீரர்கள் யார் சோபிக்கப் போகின்றார்கள், அணியில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகின்றன என்று. இப்போதைக்கு என்னை பொறுத்தவரையில் உலகக்கிண்ண அணியை பொறுத்தவரையில் தங்களுக்கான இடங்களை உறுதிப்படுத்திக் கொண்டவராக Lasith Malinga இருக்கின்றார், குசல் ஜெனித் பெர்ரா இருக்கின்றார். அதுபோல இசுரு உதானை பொறுத்தவரையில் ஒரு சகோதரி வீரராக துடுப்பாட்டத்தில் அவரது நம்பிக்கை தரக்கூடிய ஓட்டங்கள் 8ஆம் இலக்கத்தில் இருக்கின்றன. அதே போல பந்து வீச்சாளராக ஒரு சில ஓவர்களை அவரிடமிருந்து வாங்கலாம் என்பது மட்டுமே உண்மையான விடயம். எனவே இந்த 3 பேர்களை தவிர வேறு யாரை நாங்கள் அணியிலே நம்பி வைப்பது என்று கேட்டால் நான்காவதாக ஒருவர் இருக்கின்றார், ஓஷாத பெர்னாண்டோ. அண்மை காலத்தில் ஓரளவு சிறப்பாக செய்தவர். தனஞ்சய டி சில்வா தனக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. நிரோஷன் டிக்வெல்ல சறுக்கி வருகின்றார். தினேஷ் சந்திமால் இப்போதைக்கு அணிக்குள்ளே இடமில்லை. சுரங்க லக்மாலை நம்பி நாங்கள் அணிகளை சேர்க்கலாமா என்ற கேள்வி தேர்வாளர்கள் மத்தியில் தொக்கி இருக்கின்றது. பிரதான சுழல் பந்து வீச்சராக அகில தனஞ்சயவை நம்பியிருந்தால் இந்த தொடர் முழுவதும் அவர் எதிர்பார்த்தபடி சோபிக்கவில்லை. ஜெஃப்ரி வெண்டசைக்கான இடம் கொஞ்சம் இருப்பது போல தெரிகின்றது. கமிந்து மெண்டிசை ஓரளவுக்கு சேர்த்துக் கொள்ளலாம், ஆனால் அவர் Twenty20 தொடரில் சறுக்கிவிட்டார். ஒரு நாள் போட்டிகளில் ஒரு நம்பிக்கை கொடுத்து விட்டு. எனவே இப்போதைக்கு கேள்விக்குறியோடு இலங்கையின் 11 வரையே நாங்கள் தெரிவு செய்ய முடியாத நிலையில் 15 பேரை நோக்கி இருக்க போகிறோம். பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலி வரும்போது உங்களுக்கான ஆஸ்திரேலிய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான தொடரை பற்றிய விடயங்களையும் நான் கொண்டு வர காத்திருக்கிறேன். IPL பற்றிய விவரங்களை ஒரு வாரத்தில் 2-3 தடவையாவது உங்களுக்காக சூரியன் தளத்தில் நான் வழங்கிக் கொண்டிருக்கிறேன். அதன் இணைப்புகளையும் இங்கே கம்யூனிட்டி பகுதியில் நான் வழங்கியிருக்கிறேன். கீழேயும் அந்த இணைப்பை தருகிறேன். சென்று பாருங்கள், உங்களது கருத்துக்களை பதிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களது கருத்துக்களையும் தொடர்ந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம்.